நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். மாறனை வந்து மறுபடியும் வந்து ஸ்டேஷனில் கூட்டு கொண்டு போய் வந்து விசாரிக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். வீரா வந்து அதிரடியாக களத்தில் இறங்குறாங்க. அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து வீட்டுக்கு வந்து ஒரு லெட்ரு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்திருக்கு. கார்த்தி வந்து மறுபடியும் எபிசோடுக்கு வந்து என்ட்ரி ஆயிருக்காரு. அந்த லெட்ரு அவர் தான் வாங்குறாரு. அப்பா லெட்ரு வந்திருக்குப்பா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து என்ன லெட்ரு வந்திருக்கு, எங்கே படி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டோம்னா எல்லாருமே வந்து ஹாலில் டைனிங் ஹாலில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து ஓப்பன் பண்ணி படித்து பார்த்துட்டு சொல்கிறாங்க, அப்பா மாறனுக்கு தான்ப்பா லெட்ரு வந்திருக்கு. மறுபடியும் அந்த இன்ஸ்பெக்டர் இருக்கார்ல, அவர் வந்து மாறனை அங்கே கோர்ட்டில் போய் ஒரு நாள் விசாரிக்கிறதுக்காக ஆர்டர் வாங்கியிருக்காரு. விசாரிச்சுட்டு ஒரு நாள் வந்து அவன் ஜெயிலில் தான்ப்பா இருப்பான், என்ன வேணால் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் ஆமாடா, ஆல்ரெடி வந்து மாறனுக்கும் அவனுக்கும் ஆகலை, அன்னைக்கு கடையில் வச்சு வேற ரொம்ப அவமானப்படுத்தி விட்டீங்க, அந்த சோசியல் மீடியாவில் வேறு அந்த வீடியோ போட்டு விட்டீங்க, அதுலேருந்து பயங்கரமான கடுப்பில் இருக்கார், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே வக்கீல் வந்து சொல்கிறாரு, சார் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம வந்து பார்த்துக்கலாம், என்ன பண்ணாலும். அவருக்கு வந்து விசாரிக்கிறதுக்கு மட்டும்தான் ரைட்ஸ் இருக்குது, நம்ம மேலே கை வைக்கிறதுக்கோ மிரட்டுறதுக்கோ எந்த ரைட்ஸும் கிடையாது. அப்படி ஏதாவது பண்ணால் சொல்லுங்கள், தம்பிக்கிட்ட சொல்ல சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன், அவர் மேலே கேஸ் போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி பார்த்துக்கோங்க, எதுனாலும் வந்து நல்லபடியாக ஒரு முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா மாறனுக்கு வந்து விஷயம் தெரிஞ்சிருதுல, அவர் பார்த்தா ரூமில் போய் உட்காந்துக்கிட்டு அவர் பேக்கை ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு சட்டையாக எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த சட்டை ஓகேவா இருக்குமா, இந்த சட்டை ஓகேவா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து வீரா வந்து போகிறாங்க. ஏய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, இப்போ எதுக்கு சட்டையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அழகு பார்த்துக்கிட்டு இருக்க, உனக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏய் என்னடி லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியா, நான் ஜெயிலுக்கு போகிறேன்ல அதனால தான் சட்டையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் ஜெயிலுக்கு போகிறது என்ன, நீ வந்து என்னமோ பெரிய மாமியார் வீட்டுக்கு போகிற மாதிரி சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்க, ஜெயிலில் போய் என்ன பண்ண போகிற, அங்கே விசாரணை கூப்பிட்ருக்காங்க, அதை விட்டுப்புட்டு நீ இப்படி ஜாலியாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான்டி ஸ்ட்ரெஸ் எதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் வந்து கண்டினியூஸாக ஜெயிலில் இருந்தால் எனக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் கொடுத்துருவாங்க, நான் பாட்டில் போட்டுட்டு அங்கிட்டு இங்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருப்பேன். இப்போ பார்த்துக்கிட்டா என்னை விசாரிச்சுட்டு ஒரு நாள் தான் அங்கே வச்சிருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு நாளுக்கு நம்ம தானே ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகணும், அதான் எந்த ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் இங்கே பாடா, நீ ஜெயிலில் போய் என்ன சொல்ல போகிற, நீ கொலை பண்ண என்ன சொல்ல போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம், பிறகு நான் பண்ண கொலையை நான் தான் பண்ணேன்னு சொல்லுவேன், அதுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாடுறா, திருப்பி திருப்பி வந்து என்னை டென்ஷன் படுத்திக்கிட்டு இருக்காத, நீ கொலை பண்ணலைன்னு எனக்கு தெரியும், அது ஒரு ஆக்சிடென்ட், அதை மட்டும் சொல்லிவிட்டு ஒழுங்காக வீடு வந்து சேரு, தேவையில்லாமல் வந்து தியாகி பட்டத்தை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு திரியாத சரியா, இந்த வீட்லேயும் உனக்காக தான் எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நீ வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லோரும் வேண்டிக்கிட்டு இருக்காங்க, அதை விட்டுக்கிட்டு நீ வந்து ஜெயிலில் போயிருக்க போகிறேன் தியாகம் பண்ண போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத, ஒழுங்காக வந்து நான் வந்து ஆக்சிடென்ட் தான் பண்ணேன், தெரியாமல் விபத்து நடந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்துடு, இந்த கேஸ் அதோட முடிச்சுக்கிடுவோம் சரியா, யாரையும் காப்பாற்றுறதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போகிறாங்க. என்ன இவ, நாம உள்ளே போயிட்டு இவளுக்கு வந்து டைவர்ஸை கொடுத்து இவளை சந்தோஷப்படுத்தலான்னு பார்த்தா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காளே, இவளுக்கு நம்ம மேலே என்ன வந்துச்சுன்னு தெரியலையே, இப்போ கொஞ்சம் ஓவராக தான் அன்பை காட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாறன் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா போலீஸ் வந்து நம்ம மாறனை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க அவரை விசாரிக்கிறதுக்கு. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.